போலாம்டா டேய். தண்ணி வருமா?
அங்கே தான் ஒரு பைப் இருக்குது, தண்ணி வருமானு தெரியலையே.
வரும்டா, தண்ணி போயிருக்குது.
எங்கே போயிருக்குது? ஆ, அருமை, அருமையாக வருது.
தண்ணி வரும்டா.
ஆ,
தண்ணி போட்டு தான் வர மாட்டேங்குது.
இதுதான் பெருமா கோயிலா? பெருமா கோயில் இது. பிளேஸ் செம்மையாக இருக்குறாண்ணா. ஆ, பையா சுவிட்சு பாக்ஸ்லாம் இருக்க மாட்டேங்குது. கரண்ட் இருக்குமா? கரண்ட்லாம் இல்லை.
இங்கே போட்டு விடுவாங்க கீழே.
கீழே மெயின் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுற? நீரா?
போகலாம்.
அவ்வளோதான்.
ஏதோ ஒன்று கோயில் வந்து நீரிட்டா போதும்.
கீழே என் வண்டிக்கு தானே தான் தெரில, தூக்கிட்டு போயிட போகிறான்டா.
செக்யூரிட்டிங்க ப்ரோ.
யார் கீழே ஒருத்தர் படுத்திருந்தான் அவனா செக்யூரிட்டி?
ம்,
ஆ,
நிஜமாதான்.
அவனே வண்டி திருடுற மாதிரி தான் இருக்கிறான்.
என் வீடு இருக்கிற இங்கே வர தண்ணி இதுலேயும் வராது.
ஆ, ஏன் ஏன்டா அது கூட ஏதோ தண்ணி வந்த மாதிரி இருந்துச்சு.
தண்ணி
இது காஞ்சி கருவாடாகிது.
தண்ணியும் போட்டு வந்து மாட்டேங்குது, அப்போ வர மாட்டேங்குது. இது விசேஷமாக இருந்தால் தான் போட்டு மாட்டேங்குது. டேய்
டேய் வருதுடா டே,
டேய் இதை தூக்கிட்டு போகலாம்டா.
தண்ணி வருது.
அடிப்படி
இரு, என்னதுன்னு தெரியலையே.
போதுன்னு. ஃபோன் பேசிட்டு இருக்கிறியா?
டேய் ஏன்டா இப்படி வீடியோ தான்டா எடுக்கிறேன்,
வந்ததுக்கா?
யூடியூப்பில் போடலாம்.
ம் ம் விட்டுரு.
இப்படி ஆனால் மூஞ்சி கழுவுறேன். எங்கே போகணுன்னு தெரியலையே.
சொன்னால தண்ணி வரண்டான்னு.
ம்.
போலாம் பாரு.
ஒரு நீர் எடுத்து போகலாம்.
இதுக்கப்புறம் நீர் விட்டா
இது பார்த்தா நீரே தெரியும். சிவப்பு நீர் தெரியும் ப்ரோ.
என்ன தெரியும்?
சிவப்பு நீர்லாம் எடுத்துக்கிட்டுனா அப்படி தெரியும் ப்ரோ.
இங்கே எங்கே சிவப்பு நீர் இருக்குது?
அங்கே இருக்குது.
ஊராச்சிகொட்டமலை. ஆ
ஆ, நம்ம வண்டி அதெல்லாம் தெரியல சார். ரெண்டு பேரும் பசங்க ஜாலியாகும். இந்த பிளேஸாக வேற லெவலாக இது படுக்கிறதுக்கு.
இது இது காற்று ஏறிட்டே வந்துட்டே இருக்குதுடாடி.
ஆ ஆ ஆ படுக்கிறது நல்லா இருக்குது பார்த்தியா?
செம்மையாக இருக்குது காற்று தான்.
ஃப்ளாட் இந்த மாதிரி நல்லா தெரியுதா இல்லையா?
ஆ பசங்களாம் ஜாலியாக வந்தோம்னு வச்சுக்கோ, நேரமாக வரும்டா.
பிளேஸ். ஆ ஆ அது இப்போ வரக்கூடாது. என்ன அது அமாவாசை அதுமாதிரி டைம் வந்து கூட்டம் இருக்கும், நம்ம ஜாலியாக இருக்கும்.
ஆ
அப்போ
இங்கே எங்கே சிவப்பு இருக்குதுன்னு சிவப்பு இருக்குதுன்னு வர.
சந்தனம் இது.
ம்
சந்தனம் கரைச்சிக்கலாம் தண்ணியில் போய்.
டேய் என்னென்ன பண்ணுற பாரு.
சிவப்பு நீர் அந்த சாமி இருக்குது.
சரி வா போ, கரைச்சிக்கலாம் போ. சந்தனம் சந்தனம் கரைச்சிக்கலாம் போ.
என்ன அப்படி பிடிக்கும் பஸ்ஸு
இதெல்லாம் வட வடன்னு பிடிக்கும்டா.
முருகடா ஏன் சாமியே தெரில.
இந்தா
போதும் போகலாமா? ஒரு குச்சி எடுத்துக்க நிறுத்தி இதிலே போயிடலாம்.
எந்த வழியா போகலாம்?
கோயில் நம்ம தான் இருக்கிறோம்.
ம் கோயிலான பயங்கரமாக கட்டியிருக்கிறாங்க.
ம் கவர்மெண்ட் இருக்கணும் ப்ரோ.
ம் பழனி போயிட்டு வரப்போ இங்கே தான் இது சொன்னோம். இந்த கோயில் தான் ஏதோ ஒரு நாள் போகணும் போகணுன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ஏன் நீ அமாவாசை நாள் வந்தீங்கன்னா கேசரி அது மாதிரி சாப்பாடு போடுவாங்கடாங்க.
ஆ
அங்கே இருக்குது அந்த அந்த இடம் இருக்குது இல்லை, அந்த இடம் தான் சாப்பாடு.
என்ன பண்ணுற? சந்தனம் கரைக்கிறியா?
தண்ணி கம்மி இழுது.
தைலன்றா. சோ சந்தனமா இது?
சிவப்பு சந்தனம்.
கலர் மாறிக்கிச்சு ப்ரோ.
ஒட்டாதுடா இது. நான் சொல்கிறேன், இது ஒட்டவே ஒட்டாது. லைட்டான தண்ணி என்ன?
போதும்டா இது.
ஒட்டாதுடா.
ஒட்டும் ப்ரோ. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்கிறியா? மொத்தமாக ஒட்டாதுங்கிறியா இல்லை?
டைம் ஆச்சு.
போகலாம். துட்டு எட்டுக்கிறியா?
ஆ, இட்டுவிடு. எப்படியும் ஒட்டாது.
ஒட்டுண்டா.
ஒட்டாதுடா.
சாயந்தரம் தாங்காது.
வண்டி கீழே இறங்குறடியுமே எல்லாம் வேர்த்து போயிருன்னு நினைக்கிறேன்.
பாரு, சரி வச்சா.
ஏதோ இருக்குது.
வீடு எடுத்துட்டு.
ஆ.
அப்படியே போட்டுறியா?
அப்படியே போகிறது தான். எடிட் பண்ணுமா அதை? இது என்ன எடிட் பண்ணுறேன்?
சரி, போகலாம்.
போகலாம் போ.
போகலாம். இதுதான் இது.
இது ஏதோ.
அது இதுதான் இங்கே கதவு.
ஆ, இதுவும் பயங்கரமாகுதுடா.
இது நம்ம சுற்றிட்டு வந்தது இதுதான்டா இது.
ஆ, அதுவா இது? அடா ஆமாடா. பிளேஸ் செம்மையா.
ஏன் சிவன் கோயில் இது பெருமாள் கோயிலாடா?
Vedhakirishwarar.
இது பெருமாள்டா.
பெருமாளும் தான்.
சிவன் தான்.
சிவனும் தான். இந்தான இருக்கிறது பெருமாள் கோயில். இது பெருமாள் கோயில்.
அந்த முருகன் இது, விநாயகர் எல்லாமே இருக்குதுடா. பார்வதின்னு நினைக்கிறேன். பெண்கள் என்னடா இது இதுக்குதாடா? வாடா, இது ரெஸ்ட் ரூமுக்கு இது இருக்குது.
ஆ,
ரெஸ்ட் ரூம் இது பெண்களா?
கீழே போகணுமா?
இது பெண்கள் போட்டுக்கிறா.
இது ரெஸ்ட் ரூமு, இது ஆண்கள்.
இது ஆண்.
ரெஸ்ட் ரூம் இருக்க மாட்டேங்குது, எல்லாமே இருக்குடாடி.
போயாச்சு. சாமின்னு இருக்குதுடா.
டேய் பா பா, என்னடா இது?
சரி, நான் போகலாம் வா.
டேய், இங்கே வர பிளேஸு டே, செம்மையாக இருக்கிற இடம்.
பட்டி மாரி போட்டுருவாங்கடா வேற கட்டி.
ஆ, கூட்டம் கூட்டம் ஓவராக வந்துடும் நினைக்கிறேன்.
ஓம்பி போடுவாங்கடா. நான் இப்படி கோயிலில் கட்டி வச்சுக்கிறாங்க போயிட்டு வராதா? வீடு வேறு எப்படி இருக்குதுன்னு.
சரி, ஓகே.